Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Choose who you want to be.
Five G அலைக்கற்றை ஏலம் முடிந்த கையோட ஜியோ, ஏர்டெல், வோடஃபோன் ஐடியா ஆகிய நிறுவனங்கள் அனைத்து திட்டங்களுடைய விலையையும் அதிகப்படுத்தி இருக்கிறது வாடிக்கையாளர்களை கலக்கத்தில் ஆழ்த்தி இருக்கு. ஜியோ நிறுவனம் இரவோடு இரவா ப்ரீபெய்ட், போஸ்ட்பெய்ட், டேட்டா வவுச்சர் மாதிரியான அனைத்து திட்டங்களின் டாரிஃப் விலையையும் இருபத்தி இரண்டு சதவிகிதம் அதிகரிச்சிருக்காங்க. ஜியோவின் புதிய விலை அதிகரிப்பு ஜூலை மூன்றாம் தேதி முதல் அறிமுகமாகுது அப்படிங்கிறதுனால சில ஜியோ யூசர்ஸ் இப்போதே அட்வான்ஸாக குறைந்த விலையில் அதிக வேலிடிட்டி கிடைக்கக்கூடிய திட்டங்களை ரீசார்ஜ் செய்யறதுக்கு புத்திசாலித்தனமாக யோசிச்சு ஐடியா பண்ணிட்டு இருந்த நேரத்தில் அதற்கு செக் வைக்கக்கூடிய விதமாக ஜியோ ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. மூளைக்காரர் அம்பானி சும்மா விடுவாரா என்ன? தன்னோட சூட்சும வேலையை இங்கேயும் காட்டியிருக்காரு. ஆமாங்க, சத்தமே இல்லாமல் நேற்று வரைக்குமே ரீசார்ஜ் செய்யறதுக்கு கிடைச்சிட்டு இருந்த ஜியோ ப்ரீபெய்ட் பிளான்ஸை ஜியோ நிறுவனம் அதனோட வெப்சைட்லேருந்தே மொத்தமாக தூக்கிட்டாங்க. ஜியோ நிறுவனம் நேற்று வரைக்கும் வழங்கி வந்த ஜியோ முன்னூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் பிளான், ஜியோ ஆயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் பிளான் ஆகிய இரண்டு திட்டங்களையும் அந்த நிறுவனம் முடக்கி பட்டியலிருந்தே நீக்கிட்டாங்க. அதனால ஜியோ யூசர்ஸ் இனி அந்த திட்டங்களை ரீசார்ஜ் பண்ண முடியாது. இந்த இரண்டு திட்டங்களை தவிர வேற எந்த திட்டத்தை வேண்டுமானாலும் யூசர்ஸ் இப்போது இருக்கக்கூடிய ரீசார்ஜ் பேக்குக்கு மேல ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஜியோவின் மிகவும் பிரபலமான இந்த இரண்டு திட்டங்களும் தற்போது கிடைக்காது அப்படின்னு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏன்னா இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ட்ரூலி அன்லிமிட்டெட் ஃபைவ் ஜி டேட்டாவோட மிக நீண்ட காலம் செல்லுபடியாக கூடிய ஒரு வேலிடிட்டியை கொடுக்குது அப்படிங்கிறது தான் அதனுடைய முக்கிய காரணமே. ஜியோவோட முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் திட்டம் எண்பத்தி நான்கு நாட்கள் வேலிடிட்டியோட வந்தது. அதே மாதிரி ஆயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் திட்டம் முன்னூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள் வேலிடிட்டியோட வந்தது அப்படிங்கிறது நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். முன்பு சொன்ன மாதிரியே ஜியோ யூசர்ஸ் இப்போது மற்ற ப்ரீபெய்ட் திட்டங்களோடு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். தற்போது ரீசார்ஜ் செய்து வைத்து கியூவில் நிற்கக்கூடிய பிளான் யூசர்ஸோட கரண்ட் பிளான் காலாவதியானதுக்கு அப்புறமா ஆக்டிவேட் செய்யப்படும். இனி யாராலும் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் மற்றும் ஆயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் பிளான்களை அடுத்த சில தினங்களுக்கு ரீசார்ஜ் பண்ண முடியாது. ஆனால் ஜூலை மூன்றாம் தேதிக்கு அப்புறமா புதிய விலை அதிகரிப்போடு அந்த திட்டங்கள் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு கிடைக்கும். தற்போது அந்த முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட திட்டம் பார்த்தீங்கன்னா ஆறு ஜிபி டேட்டா எண்பத்தி நான்கு நாள் வேலிடிட்டியை வழங்கி வந்தது. ஆனால் இதே நன்மைகளோட இனி நானூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாய் விலைக்கு ரீசார்ஜ் செய்ய கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி ஜியோவோட ஆயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் திட்டம் இருபத்தி நான்கு ஜிபி டேட்டா முன்னூற்றி முப்பத்தி ஆறு நாள் வேலிடிட்டியை வந்து வழங்கிட்டு இருந்தது. இனி அது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் விலையில ரீசார்ஜ் செய்ய கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஜியோ யூசர்ஸ் குறைந்த விலையில அதிக வேலிடிட்டி வழங்கக்கூடிய அந்த திட்டங்களை உடனே ரீசார்ஜ் செய்வாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஜியோ நிறுவனம் அந்த திட்டங்களை மொத்தமாகவே நீக்கிட்டாங்க.
இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.